சந்தியாவந்தனம்ன்றது சந்தியா காலத்தில் செய்கிறது அப்படின்னு சொன்னால் சந்தியா காலத்துக்குன்னு ஏதாவது ஒரு சிறப்பம்சம் இருக்கா?
சந்தியான்னா காலத்தை பற்றி இல்லை. சந்தியா லிட்ரலி மீன்ஸ் இது ஒரு பேலன்ஸ். ரெண்டு காலங்கள் இருக்குது, ரெண்டு காலங்களுக்கு நடுவில் இருக்கிற ஒரு முறை. It's a moment of transition. இந்த மாதிரி இருக்கிறப்போ உடலில் சில மாற்றங்கள் நடக்குது. நம்ம பிராண நாடியில் இந்த மாற்றம் நீங்கள் நல்லா கவனித்து பார்க்க முடியும். மித்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா 40 நிமிடத்துக்கு ஒரு தடவை வலத்து பக்கத்தில் இந்த இடத்து பக்கம், இடத்து பக்கத்தில் இந்த வலத்து பக்கம் போகுது. இது இந்த ஈடா பிங்கால மாற்றங்கள் நடந்தே இருக்கும். ஆனால் சாந்தியா காலத்தில் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வேகமாக மாறுது. என்னத்துக்குன்னா அந்த நேரத்தில் ரொம்ப சுலபமாக நாம் நீங்கள் கொஞ்சம் தியான முறையில் இருந்தால் சாந்தியா காலத்தில் பார்த்தீங்கன்னா தானாகவே சமநிலையாக இருக்கும். அந்த நேரம் நாம் வேஸ்ட்டாக விடக்கூடாது, பயன்படுத்திக்கணுன்றது நோக்கம். அதனால ஆன்மீகத்துக்கு சம்மந்தப்பட்ட பயிற்சிக்கு அந்த காலத்துக்கு ஒரு சம்மந்தம் வந்துச்சு. இப்போ சாந்தியான்னு சொன்னால் அது ஆன்மீக வழியில் போகிற ஒரு பயிற்சின்னு நினச்சிக்கிறாங்க எல்லாருமே. காலத்துக்கு அதுக்கு ஒன்றா பண்ணிட்டாங்க. என்னத்துக்குன்னா it's synonymous. எதுக்குன்னா ரெண்டு அதே நோக்கம்தான். இயற்கையிலே ஒரு நோக்கம் நமக்கு கொடுக்குது, அந்த நேரத்தில் ஒரு வாய்ப்பு கொடுக்குது நமக்கு. மித்த நேரத்தில் இல்லாத வாய்ப்பு அந்த நேரத்தில் இருக்கிறதுனால அந்த நேரம் உபயோகப்படுத்திக்கணுன்ற ஒரு தன்மை. இது கொஞ்சம் ஏதோ வேலையில் சிக்கி இருக்கிறவங்க இது கொஞ்சம் தெரியாமல் போயிடல. ஒரு ஒரு நாள் நீங்கள் ஒரு நாள் அமைதியாக உட்காந்து கொஞ்சம் அப்படியே கவனிச்சிங்கன்னா எந்தெந்த நேரத்தில் உங்கள் உடல் மனம் எப்படி இருக்குது, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும், சாந்தியா காலத்தில் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். ஒரு மாற்றம் இருக்குது, தானாகவே ஒரு சமநிலை இருக்குது. ஏர்லி மார்னிங் ஈவினிங் தான் மக்கள் கொஞ்சம் அப்படி எல்லாருக்கும் அந்த ஒரு உணர்வு இருக்குது. அந்த தன்மை இருக்கிறப்போ போலா போகாமல் அது நல்லபடியாக மேல் நோக்கி போகிறதுக்கு உபயோகப்படுத்திக்கணுன்ற ஒரு அடிப்படை முதல்லேருந்து இருக்குது.
அதனால தான் சந்தியா காலத்தில் தூங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? அந்த நேரத்தில் தூங்கக்கூடாது.
இல்லை, விளக்கு வைக்கிற நேரத்தில் தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சந்தியா காலத்தில் விளக்கு வைக்கிறதும் ஒரு
சந்தியா காலத்தில் வச்சே ஆகணும் தானே, அதுக்கப்புறம் இருட்டு வரப்போகுது. இப்போ லைட் போட்டுக்கிறீங்க, அதெல்லாம் நமக்கு பழக்க மறந்து போச்சு. லைட்டு எலக்ட்ரிசிட்டி லைட் இல்லைன்னா இப்போ கொஞ்சம் அனுபவம் இருக்குது எனக்கு சென்னையில். உங்களுக்கு ஒரு விளக்கெண்ணெய் வச்சுக்கணுன்னா அதுக்கு ஒரு தயார் தேவை இருக்குது. அதே ஒரு வேலை எப்பவுமே எல்லா ரூமில் போய் விளக்கெண்ணெய் வைக்கிறது ஒரு அரை மணி நேரம் வேலை.
அந்த நேரத்தில் நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா முழிச்சப்புறம் என்ன ஆகும்? இருட்டில் முழிச்சுக்குவீங்க. பல அனாகுத்தம் இருக்கும் அதில். அப்போ எல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி பெட்ரூமு இதெல்லாம் இல்லை, எல்லாம் ஒரே இடத்துல படுத்திருப்பாங்க. அவர் மேலே இவர் மேலே கால் வைப்பீங்க, என்னென்னமோ வீட்டுக்குள்ளே.
ஸோ இது சௌகரியம் காரணமாக தான். இதுக்கு ஆன்மீகமான ஒரு
ஆன்மீகத்தன்மை இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த நேரத்தில் ஒரு வாய்ப்பு இருக்குது, அது உபயோகப்படுத்தாமல் போகக்கூடாதுன்ற நோக்கம் இருக்குது. இப்போ நமக்கு ஏதோ ஒரு தொலைஞ்சு போனால் மட்டும்தான் நஷ்டம்னு நினச்சிக்க வேண்டாம். நல்லது நம்ம நோக்கி வருது, அது எடுத்துக்கலைனாலும் நஷ்டம் தானே.
ஆமாம்.
தொலைஞ்சு போனால் மட்டும் நஷ்டம்னு நினைக்கிறது ரொம்ப அடிப்படையான தன்மை. நம்ம நோக்கி வர்ற நன்மை எல்லாமே நாம் எடுத்துக்கலைன்னா அது பெரிய நஷ்டம் தானே.